இது எங்க இங்கேயே இறக்கி விடுறீங்க? இது எங்க போறோம் தெரிஞ்சுக்கலாமா?
அதுதான் எனக்கும் தெரியல எங்க போறோம்.
இருடா, நம்ம எங்க போறோம்னு தெரியுமா உங்களுக்குலாம்?
இது எங்க போறோம்?
சென்டோசாவா?
சென்டர்ஸெல்லாம் இல்ல, இந்த இங்கதான்.
கேப்டவுன். ஏய் இங்கயா?
இங்க.
ஐயோ
ரைட். ஓ சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
கெத்தா மாசா
கெத்தா கெத்தா கெத்தா. அதான் தண்ணியில குடிச்சிருவீங்களா? தண்ணியில குடிச்சிருவீங்களா? வேணாண்ணா.
போவேன். யோ
தண்ணியில ஒரு டவுனு.
இதோ இருக்குது bro இங்க. என்னது ப்ரோ இது? ஓ இதுவா?
போகியா? யோ போகியா?
டேய் அது ஓட மாட்டேங்குது அதுல. சி மட்டமானது.
மாமே ஏதாவது வண்டியில இருந்தாலும் ஏற்றி விடு போகி நீ.
கொண்டேன் கலாய்க்கிறேன்.
ஏய் எனிமி ஸ்பாட்டட் கைஸ். ரெண்டு பேரு. ஒருத்தன் ஃபுல் டேமேஜ். மண்டை கிண்டல
ஒரு டவுனு. ஒரு டவுனு.
ப்ரோ 3 பேரு ப்ரோ. நான் காலி ப்ரோ.
நம்மள ஓபன் பண்ணா நான் படிக்க விட்டு.
ஏய் அவன் நல்ல டேமேஜ்டா, விடாதடா.
அவனுக்கு ஒரு 80.
எப்படி ப்ரோ கவர்ல தானே இருந்து அடிச்சானோ? ஓ லெஃப்ட்ல ஒருத்தனா? Very nice.
அடிமை கரெக்டா ஸ்கோப் பண்ணு. ஏய் லைட். ஆனா அருமையா அடிச்சாடா.
அட
எனக்கு
எப்ப
ரைட்ல கில் இருக்கு பாரு, அதே வச்சு எடுத்து விடு. இல்ல ரைட்ல கில் இருக்கு பாரு, அதே வச்சு.
யோ வால் போட்டு செத்துட்டேன், இங்க வரலாம்யா.
அவ்வளவுதான் கைஸ், டீம் காலி கைஸ். பின்னாடி வந்துட்டான் பாரு ஒருத்தன், டெலிபோர்ட் போட்டு பின்னாடி வந்துட்டான் பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி வந்துட்டான் பாரு, பின்னாடி வந்துட்டான். ஆ சூப்பர் ப்ரோ.
கே ப்ரோ வந்து ஹீல் பண்ணி விடுங்க.
இன்னொருத்தன் எங்க?
கே ப்ரோ ஹீல் பண்ணலாங்க ப்ரோ, நீங்க தான் ஹீல் பண்ணலாங்க ப்ரோ.
இன்னொருத்தன் எங்க?
ப்ரோ அவன் கிடக்குறான் ப்ரோ. ப்ரோ டீம் தான் ப்ரோ முக்கியம். ரைட்ல தான் ப்ரோ ரிவைவ் பண்றதுக்கு போய் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிரும்.
மாதேஷ் கேக்குதா?
சொல்லு.
ராயு நான் அசிங்கமா திட்டினது இருக்கு.
உங்க அம்மால நான் கால் எடுக்காம பார்த்தா அவன் எடுத்துட்டான்.
அவ்வளவுதான். சூப்பர் ப்ரோ. ரிவைவ் போட்டு கில் எடுத்து மாஸ்க் காட்டுங்க ப்ரோ.
ஹலோ அவனுக்கு தானே லீட்ல இருந்தாங்க, அவனுங்களே கார் எடுத்து ஓட்டாங்க.
கார் எடுத்துட்டு ஓட்டான்.
யார் லீட்ல இருந்தது?
அவனுக்கு தான் அண்ணா, அவன்கிட்ட தானே 3 பேர் 2 பேர் இருந்தாங்க. ஆனா அவங்க 2 பேருக்கு டேமேஜ். ஆனா அவன் பயந்து கார் எடுத்து ஓட்டான். அண்ணா
எதுலடா?
இப்பதான் நான் இப்ப போன கார் எடுத்துட்டு ஓடலான்னு நீங்க சுத்துறீங்கன்னு.
ஏய் அம்மா அவன் இதுல 2 டவுன் எடுத்துட்டான்டா, பயந்துட்டானுங்கடா அவனுங்க.
ஆமா நான் ஒரு ஃபர்ஸ்ட் டவுன் எடுத்தேன், அதுக்கப்புறம் கே ப்ரோ ஒரு டவுன் எடுத்தாரா?
ஏய் நான் 2 நானே எடுத்து, நான் எடுத்ததே 2 டவுன். உனக்கு சிற்பாலே அடிப்பேன்.
நீங்களும் 2 எடுத்தீங்களே, நான் ஒன்னு எடுத்தேன்.
ஏன்டா உன்னை காப்பாத்தல ஒன்னு எடுத்தேன், அதுக்கு முன்னாடி ஒருத்தன் எடுத்தல, இப்பதானடா எடுத்தேன்.
ஆமா ஆமா ரைட் ரைட் கரெக்ட் கரெக்ட்.
நான் கவனிக்கிறாங்களோ. சி விளாட வந்தே மாட்டாங்க, கணிக்கவும் மாட்டாங்க.
Right, very nice, very nice game play.
ஆனா அடிச்சு வைப்பேன், நீங்க கில்லு லூட் அடிச்சுட்டு போவீங்க இழுச்சா புண்டைய. சரி ரைட்ரா.
அவ்வளவுதான், நம்மளால முடிஞ்சது ஏதோ.
எங்க ப்ரோ இருக்கானுங்க? வாங்க ப்ரோ போலாம் அவனுங்க தேடி.
இருக்கிறப்ப செத்துட்டேன், ஆள் இல்ல பில்டப் கொடுக்குற. ரைட்டு
ஐயோ, லெஃப்ட்ல ஒருத்தன் பாத்தீங்களா ப்ரோ?
நான் தான் சுட ஆரம்பிச்சிட்டேன்ல.
ஏதான் எவனோ இருக்கான்.
டேய் லேக்குடா, டேய் நிறைய பேர் இருக்கானுங்கடா.
அவ்வளவுதான்.
ஏய் உங்க அம்மா 3 பேர்,
ஆ
நான் தான் லேகு, நிறைய பேர் இருக்கானுங்க நானே.
2 பேர், 2 பேர். மகேஷ்
ப்ரோ எப்ப ப்ரோ என்ன
ஆ
வேணாம் வேணாம் வேணாம்.
டேய் ஒத்தடி என்ன லேகு. நான் வரலடா, நான் வரவே இல்லடா அந்த இடத்துக்கு.
ப்ரோ, எதுக்கு அப்படியே ஒருத்தன் நிக்கிறான் ப்ரோ.
அவ்வளவுதான்
நான் தான்
வந்துட்டான் ப்ரோ 3 பேர்.
அவ்வளவுதான்.
லேக் அடிக்குது லேக் அடிக்குது, போவாத போவாதன்னு சொன்னேன்ல,
பாக்கலாம்ல.
போங்க போங்க, அவ்வளவுதான் ப்ரோ. நீங்க போயிடுங்க ப்ரோ. அதை ஜிப்லைனை பிடிங்க, பறக்குமா நெஞ்சம்.
சிம்பிளா சொன்னேன்.
ஏய் அடிக்கிறான்.
போடுங்க ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
பறக்குமே நெஞ்சம்.
கவுண்டர்
அவனை ஒத்த ஸ்கோப் போட்டு முடிச்சிருவா சொல்லு, படிச்சிருவா முடிச்சிரேன்.
ப்ரோ. அந்த புஸ்கு போட்டு வேகமா போங்க ப்ரோ. ப்ரோ புஸ்கு போட்டு வேகமா போங்க, கீழே தான் இருக்கான் பாருங்க.
நான் இங்க கீழே வராம இருக்கேன். கீழே
கீழ ஒருத்தன்.
கீழே வரான்.
அவ்வளவுதான், இறங்குங்க, ஓடிருங்க ஓடிருங்க. இப்ப அதை புடிச்சு ஒரு ஐடியா பறந்துருங்க.
மறக்குமா நெஞ்சம். சாரி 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 சாரி, தெரியாம உட்காந்துட்டேன்.
ஆ Very nice.
ஏ தாய்லே விட்டட்டா பாய்.
ஆ
பணம் மாப்பிள ஹீல் பண்ணுங்க என்ன.
மனசு வந்தாரு ஒரு எட்டாட்டு. ஏய் கேப்ரோ தான் அடிச்சிருவாரா?
டேய்
கேப்ரோ வந்து கெத்து. கேப்ரோ அங்க ரிவே பண்ண போங்க ப்ரோ. வால் போட்டு ரிவே பண்ண போங்க ப்ரோ. எங்க ப்ரோ போறீங்க?
செத்துட்டாரு, செத்துருவாரு செத்துருவாரு, கவலைப்பட வேணாம். அடுத்த மேட்ச் வந்துரும்.
அவ்வளவுதான், காலி கைஸ்.
ஒரு 2 360 போட்டு ஹீல் பண்ணிருக்கலாம்ல ப்ரோ.
தெரியும் கேப்ரோ இந்த டோக்கனை எடுத்து என்ன ரிவே பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதுதான் எனக்கு புரியுது. கேப்ரோ காலி கைஸ்.
பக்கத்துல வந்துட்டான்.
டேய்
காலி காலி.
டேய், அவனும் வந்து
ஐயோ அடிக்கிறானுங்க எல்லாம்.
இங்க ஒருத்தன்.
மெடி மெடி.
என்னடா ஓட விட்டு. ஓ மெடி போடணுமா? சரிப்பா
அவ்வளவுதான் கேப்ரோ, அந்த டோக்கனை எடுத்து அங்கேயும் ரிவே பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதான் மாஸ் கேப்ரோ. நீங்க
எல்லாரும் ஹீல் பண்ணுங்க.
சலகா ஃப்ரீ ஃபயர்
இறங்க கேப்ரோ. ஓகே ஓகே, போதும் போதும், வண்டி ரொம்ப போயிட்டு.
அது புரியா?
இருடா காப்பாத்துறேன். யாருக்கிட்ட நாங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம்னு
அடச்சி இப்பதான் சொன்னேன்.
ஐயோ ஐயோ, அவனை தட்டி விட்டாங்க, அவனை தட்டி
ப்ரோ வெளில போயிட்டு.
ரைட்ல வா, ரைட்ல வா, எக்ஸலர் அதுக்கு டிராப் கிட்ட வா.
ஏய் வெளில போயிட்டு.
நாங்கெல்லாம் புயல் மாதிரி போய் காப்பாத்துவோம்டா, புயல் மாதிரி.
டிராப்ல எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, ஒரே ஒருத்தன் தான் நினைக்கிறேன்.
போய் அழுத்தணும்.
உங்களுக்கு புயல் தெரியுமா? புயல்
வருதா புயலா இல்ல என்ன புயலு?
வெளில தள்ளிட்டு ப்ரோ.
இது வருதா புயல் இல்ல,
கஜா புயல்.
இது வராத புயலா?
இது கொடூரமான புயல்.
மகேஷ் வா மகேஷ், எங்கடா எங்கடா இறங்குறதா?
இங்க எட்டு கட்டு.
பாத்துடா பாத்துடா பாத்துடா.
ஹீல் பண்ணாதீங்க, வேஸ்ட். ஆஃப்லைன் ஹீல் பண்ணாதீங்க, வேஸ்ட் வேஸ்ட்.
என்ன பண்ணாதீங்க, வெளில போயிட்டு, வெளில தூக்கிட்டு.
இங்க இப்பதான் ஒருத்தன் கிராஸ் ஆகி போனான்.
ஆ லூட்டு, ஆ லூட்டு லூட்டு.
அருமையான கெரினா.
டேஸ்டி.
ஏன் வியூல 90 90 விழுந்துச்சுடா புண்டை.
13 ஹீல்
அந்த ஒருத்தன் லூட் அடிச்சிட்டு இருக்கான் பாரு அவன்.
இப்போ இங்க ஒரு ஊரே இருக்கானு ப்ரோ.
டவுன் டவுன் டவுன்
பண்ணுங்க.
ப்ரோ இங்க வாங்க,
டவுன்.
அவனை ஏத்துனா.
எக்ஸலா செத்து
ஏ இங்க ஒருத்தன் இருக்கான். ஏத்த ஏத்த
இங்க ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
அவனை ஏத்த முடியாது போல.
ஆட்டி யார்ட்ட தொட முடியாது.
ப்ரோ காலி பண்ணிட்டானு ப்ரோ, காலி பண்ணிட்டானு ப்ரோ, காலி பண்ணிட்டானு ப்ரோ. ப்ரோ காலி பண்ணிட்டானு ப்ரோ.
ஐயோ ஐயோ மாசே.
அவ்வளவுதான். அதான் மாசியா மரச அட்ரா
ப்ரோ கெட்டாத ப்ரோ.
இன்னொருத்தன் வந்தான் ப்ரோ, இன்னொருத்தன் வந்தான் ப்ரோ, இன்னொருத்தன் வந்தான் ப்ரோ.
ப்ரோ இது போடு ப்ரோ.
ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு, டக்குனு வா, டக்குனு வா வெங்கடே.
ஏய்
டேய் நீ தான்டா ஹீல் பண்ணணும்.
இன்னேலர் போடு ப்ரோ, இன்னேலர் போடு ப்ரோ, இன்னேலர் போடு ப்ரோ.
ஹீல் பண்ணு, டக்குனு ஹீல் பண்ணு வெங்கடே.
மொத்த ஸ்குவாடை நான் தான் காப்பாத்திருக்கேனா? அடி போடு. மொத்த ஸ்குவாடையும் காப்பாத்திய கேவோ.
எத்தலார் ப்ரோ வண்டி எடுத்து அவன்
ஏய் மொல்ல போயிடா, ஒருத்தருமே காப்பாத்த மாட்டீங்களாடா?
போயிட்டு ப்ரோ, விட்டு ப்ரோ.
சம்பவம் முடிஞ்சு சபா, இப்ப வந்து கத்திக்கிட்டு இருக்கீரு.
அதே முடிஞ்சா.
ஏய் வண்டியா குடா.
டவுன் டவுன்.
ஏய் ஏய்
மாட்டிக்கிட்டு வண்டி.
ப்ரோ ஏத்தி ப்ரோ, ஏத்தின்னு போவோம் ப்ரோ, இங்க வாங்க ப்ரோ.
வந்துட்டு. ஆ வந்துட்டு.
ஏத்தின்னு போவோம் ப்ரோ, ஏத்தின்னு போவோம் ப்ரோ. ப்ரோ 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 ஓடாத ப்ரோ.
ஜி ப்ரோ உட்காந்து உட்காந்து
ஏய் வாடா வந்து தொலைடா. ஏற்கனவே இங்க டிக்கி கிளி இதுல வண்டியை கொண்டு வந்து அங்கேயே நிப்பாட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆ சொல்லுங்க.
போங்க போங்க அவனை
ஏய் எக்ஸலரே, உன்னை யாரா அடிச்சது எக்ஸலரே?
அந்த ஜீப்ல போயிட்டு இருக்கானு பாருங்க ப்ரோ.
Enemy bro, enemy bro, squad bro, அடி ப்ரோ.
இவன் தான் அடிச்சது.
ஏய் ஒருத்தன் 90 டேமேஜ். அதான் அவன சிறப்பா
ஃபுல் டேமேஜ், ஃபுல் டேமேஜ் மாய்ஸ் அவனுக்கு. நைஸ். ஆ அவ்வளவுதான். பின்னாடி பின்னாடி மாய்ஸ் பின்னாடி முன்னாடி.
ஒரு 26 டேமேஜ். ஒரு 80 100 10 20 40 13.
ப்ரோ எவ்வளவு சாக மாட்டான்? ஓத்த சாவுடா.
செத்துட்டான், அவ்வளவுதான். ப்ரோ கைஸ் சீக்கிரம் கைஸ், கைஸ்
கில்லு கில்லு கில்லு. அவ்வளவுதான்.
வெங்கடே செத்துட்டேன்.
நான் சரியான டேமேஜ் ப்ரோ. ஓசி
ஏறு ஏறு ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. எக்ஸ்எல்ஆர் கொண்டு வந்து ஒரு பழி வாங்கியாச்சு. ஏறுடா
ப்ரோ வர
ப்ரோ. அவன ப்ரோ நீங்க எங்களை போய் லைட்டா ரிவைவ் போட்டு விட்டீங்கன்னா நாங்க வந்து
செத்துருவீங்க, ஆள் செத்துருவீங்க.
வந்து வந்து தொலை, வந்து தொலை. முன்னாடி ஆள் இருக்கா, வேகமா ஏறு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் என்ன அடிக்கிறாங்க, என்ன அடிக்கிறாங்க?
எல்லாம் வண்டி ஓட்டுறீங்க.
ஏறு, வால் போடுறா, வால் போடுறா, மகேஷ் வால் போடுறா, கரெக்டா போடுறா, சூப்பர் மகேஷ். ஏய் என்ன காப்பாத்துடா.
ஹீல் பண்ணுமா?
ஓடு ஓடு ஓடு
பின்னாடி ஓடு மகேஷ், பின்னாடி ஓடு, பின்னாடி ஓடு மகேஷ் ப்ரோ, பின்னாடி ஓடுங்க, அடி விழும், பின்னாடி ஓடுங்க, நிக்காதீங்க.
போதும் போதும் போதும்.
இல்ல மகேஷ் வண்டி எடுத்து
இல்ல தப்பா போட்டீங்க.
கேரக்டர் ப்ரோ
சூப்பர் சூப்பர் மாமே காலி, மாமே காலி.
ப்ரோ ஓடிடுங்க பின்னாடி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்
அங்க எனிமி இருப்பானா? எனிமி இருப்பானா அங்க?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அப்ப இப்ப உள்ள போய் ரிவைவ் பண்ணலாம் ப்ரோ மாசா. இப்ப உள்ள போய் ரிவைவ் மாசா பண்ணலாம்.
இல்ல மாய்ஸ் மாய்ஸ் மாய்ஸ்.
ஏய் கொஞ்ச நேரம் கம்முனு இருடா.
ரிவேடி மகேஷ்.
ஏய் வந்தாடா.
Very nice.
மாசே ரிவைவ் வச்சு
வால் போடுங்க. Very nice.
ரிவேடி எல்லாரும்
அவ்வளவுதான்டா. சூப்பர் அவனே, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஹே மதேசியே, மதேஷ் வாலா சூப்பர் வாலா.
போட்டான தூக்கி எங்கேயோ போட்டான்.
மம்டி சாலா என்னை அடிச்ச அந்த புள்ளைய அடிச்சு கிழிக்க போறேன்.
மட்டும் சொல்லுங்க ப்ரோ, நான் பாத்துக்கிறேன் ப்ரோ.
ரைட்ல இருக்க மகேஷ் ப்ரோ. இந்த வால் தான், இந்த வால் தான்.
இது ஒரு ப்ரோ.
ஐயோ மகேஷ் இங்க இருக்கான்னு சொன்னேன்ல மகேஷ் ப்ரோ.
இருக்காங்க.
ஏன் ப்ரோ டிராகன் அடிக்கிற? ஒன் டேப் அடிப்பியா?
அவன் பிளேயர்.
நீ இருடா.
அடிச்சிட்டாரு.
நான் இல்ல.
இங்க ரெண்டு பேரும் மண்டை ஃபுல்லா ரெட்.
எஸ்எல்ஆர் ப்ரோ கில் எடு, எஸ்எல்ஆர் ப்ரோ கில் எடு, கில் எடு.
ஓசி போட்டாங்க.
நான் இல்ல.
எஸ்எல்ஆர் ப்ரோ கில் எடுத்துரு. ஐயோ போ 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 ப்ரோ.
ஏய் அந்த எப்படி பேட்டிடா?
அடி ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ அடி இப்ப என் கேம் பிளே உங்களுக்கு ரெக்கார்ட் போட்டு அனுப்பிச்சு விடுற மாதிரி.
கில் எடுத்துரு ப்ரோ, கில் எடுத்துரு.
வர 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 செத்து போயிடலாம்.
அவ்வளவுதான், அவன அடி ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ, ஸ்குவாட் வைப் ப்ரோ.
இன்னொருத்தன் அந்த அங்க அடிக்கிறான்.
அவன் பிளேயர்.
நீ இருடா.
அடிச்சிட்டாரு.
நான் இல்ல.
இங்க ரெண்டு பேரும் மண்டை ஃபுல்லா ரெட்.
எஸ்எல்ஆர் ப்ரோ கில் எடு, எஸ்எல்ஆர் ப்ரோ கில் எடு, கில் எடு.
ஓசி போட்டாங்க.
நான் இல்ல.
எஸ்எல்ஆர் ப்ரோ கில் எடுத்துரு. ஐயோ போ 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 ப்ரோ.
ஏய் அந்த எப்படி பேட்டிடா?
அடி ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ அடி இப்ப என் கேம் பிளே உங்களுக்கு ரெக்கார்ட் போட்டு அனுப்பிச்சு விடுற மாதிரி.
கில் எடுத்துரு ப்ரோ, கில் எடுத்துரு.
வர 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 செத்து போயிடலாம்.
அவ்வளவுதான், அவன அடி ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ, ஸ்குவாட் வைப் ப்ரோ.
இன்னொருத்தன் அந்த அங்க அடிக்கிறான்.
ப்ரோ இது என் ரெக்கார்ட் எடுத்து அனுப்பி விடுற மாதிரி.
கையில குத்துங்க, கையில கையில குத்துங்க.
அவ்வளவுதான் பூயா சாலி.
இப்ப பாருங்க, என் கேம் பிளே காட்டுற பாருங்க.
வரட்டா வரட்டா.
2-3 வருஷம் கழிச்சு மொபைல்ல வந்து அடிச்சிருக்கேன்.
அசிஸ்ட் 8 அசிஸ்ட்.
ஏய் 2 அசிஸ்டா? அண்ணன் எது எத்தனை அண்ணன் எத்தனை கில்லுன்னு பாரு. அவ்வளவுதான் MVP வந்துட்டேன் பாரு. ஐயோ இல்லையா?
எல்லாம் விட்டு போயிட்டீங்க.
சங்கட்டமே வட மாட்டேன். 12ஆ? 12 கில்லா நீ?
ஆமா ப்ரோ, அட்டி மண்டை கிட்ட உடைச்சிட்டாரு.
எஸ்எல்ஆர் ப்ரோ 2 ஸ்குவாட் வைப் பண்ணாரு.
ஏன் எஸ்எல்ஆர் அந்த ரெக்கார்ட் அனுப்பு.